சிலிக்கா சால்பிளைசிங் பாக்டீரியா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த சிலிக்கா சத்து அப்படிங்கிறது மண்ணில் இயற்கையாகவே இருக்கும். பட் ஆனால் தாவரம் எடுத்துக்கக்கூடிய தன்மையில் இருக்காது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த சிலிக்கா சால்பிளைசிங் பாக்டீரியா கொடுக்குறப்போ மண்ணில் இருக்கக்கூடிய சிலிக்காவை வந்து சிலிசிக் அமிலமாக கன்வெர்ட் பண்ணி தாவர வேர் வழியாக தாவரத்துக்கு கொடுக்கும். அந்த சிலிசிக் அமிலம் என்ன பண்ணும் அப்படின்னா, தாவரத்தோட மேல் இலைப்பகுதிகளில் வந்து ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகிக்கும். அந்த ஜெல் ஃபார்ம் ஆகிறனால என்ன ஆகும்னா நீராவி போக குறைச்சிக்கும். அப்போ எவ்வளோ தூரம் நம்ம சிலிக்கா சத்தை வந்து தாவரத்துக்கு கொடுக்குறோமோ சிலிக்காவோட பயனால என்ன ஆகும்னா நீராவி போக்கு குறையும். அந்த சிலிக்கா பாக்டீரியா மண்ணில் இருக்கக்கூடிய சிலிக்கா சத்து சிலிசிக் அமிலமாக கன்வெர்ட் பண்ணி வேர் வழியாக கொடுக்குறப்போ இலை மேல் பகுதிகளில் வந்து அந்த சிலிசிக் அமிலம் வந்து ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகி நீராவி போக்கை அவாய்ட் பண்ணிக்கும். நுண்ணூட்டங்கள் ஆவியாக போகிறதையும் கண்ட்ரோல் பண்ணிக்கும். அப்போ நீராவி போக்கை கண்ட்ரோல் பண்ணிக்கும். ஸோ வெயில் காலத்தில் வந்து முக்கியமாக நீங்கள் எல்லோரும் கொடுக்க வேண்டியது வந்து கடல் பாசி உரங்க, நுண்ணூட்டம், சிலிக்கா பாக்டீரியா, இந்த மூணையும் கண்ட்ரோல் கொடுத்துட்டிங்கனாலே ஒரு 80% மேலே வந்து தாவரம் வந்து அந்த வெயில்னால வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்ட்ரோல் பண்ணிடும், நீராவி போக்கை கண்ட்ரோல் பண்ணிடலாம், நுண்ணூட்டச்சத்து குறைபாடு வராமல் கண்ட்ரோல் பண்ணிடலாம்.